நம்ம முல்லைச்செடியிலேருந்து பொறிச்ச இத்தனை பூ கைஸ்.
முல்லைப்பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செம்பருத்தி ஹைப்ரிட்டு. இது பெரிய மொக்கா இருக்குது. நாளைக்கு இது விரிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் நிறைய இருக்குது கைஸ். நம்ம இது ஃபஸ்ட் உள்ளே வச்சுக்கலாம்.
அப்புறம் மருதாணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் மெயினாக ஒன்று பெ பெருசாக ஒரு விஷயம் இருக்குது கைஸ்.
அப்புறம்
இன்னைக்கு நம்ம தக்காளி எப்படி வளைஞ்சிருக்கு நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு பார்க்க போகிறோம். எத்தனை வந்துருக்குன்னு பாருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் பாருங்கள். ரோஸ் அன்னைக்கு. Welcome to fun city kids F C K. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம முல்லைப்பூ பறிக்கலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தை மறுபடியும் கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம முல்லைப்பூ கொஞ்சம் விட்டுருக்கு, இனிமேல் தான் வரும். பாருங்கள், நிறைய மொக்கு அங்கங்கே விட்டுருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி பறிக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் பூ நம்ம சாமிக்கு பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் தக்காளி எல்லாம் விட்டுருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம மாடி தோட்டத்தில் வந்து கைஸ் இன்னைக்கு நம்ம இந்த முல்லை பொறிச்சிருப்போம், இப்போ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த சைடு இன்னைக்கு நிறைய தக்காளி தொட்டு தொட்டா வந்துடுது. அதுவும் நீங்கள் பார்ப்பீங்க, நிறையா வந்துடுது. இன்னைக்கு அறுவடை வீடியோ தனியாக வரும். இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தது தான் இன்னைக்கு இந்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரோஜா பூ இருக்குது, அதை தாத்த போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பண்ணு இந்த பூ இந்த பூ பார்த்தீங்களா ஒயிட் கலர் சூப்பராக இருக்குது. இது ரெண்டு வந்து முல்லை செடி கைஸ். இந்த முல்லை செடி சுற்றி தோ இது ஒன்று வேறு கோவத்தீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோவத்தீரையும் வளர்ந்துருது பாருங்க. இது கோவத்தீரை கைஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் இது கோவத்தீரை பாருங்க இந்த எப்படி இருக்கு. இது கோவத்தீரோட பூ தான் கைஸ். இது காய் வந்து பழம் வரும். இந்த கீரையை சாப்பிட்டா ரொம்ப நல்லது, நிறைய சத்து இருக்குது. இந்த மொத்த தூரம் விட்டுருப்பாங்க, கீரைக்கு அவ்வளோ இது இருக்குது. சரி வாங்க நம்ம அந்த சைடு போய் பார்க்கலாம். பாருங்க கைஸ், நம்ம முருங்கக்காய் மாடி தோட்டத்தில் முருங்கைக்காய் இருக்குது. அதாவது அது மாடி தோட்டம் கீழே வச்சுருக்கோம். இப்போ பாருங்க முருங்கைக்காய் எத்தனை ஒன்று இருக்கும், தொத்து தொட்டா ஃபுல்லாக தொத்து தொத்தா இருக்குது. நான் ரெண்டு முருங்கைக்காய் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் தொட்டு தொத்து தொத்தா இருக்குது, அந்தந்த தொண்டிட்டு இருக்கு, நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த ஒரு பூ வச்சுருக்கோங்க. இது அரளி பூ செடி கைஸ். அது இது ஃபுல்லாக காய்க்கும். ஆனால் இன்னொரு முருங்கைக்காய் செடி பார்க்கலாம். இது பாருங்க கைஸ், இதுதான் நம்ம மாடி தோட்டத்தோட ரெண்டாவது முருங்கக்காய். ஃபஸ்ட் முருங்கக்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு எழுத்து. இது செகண்டு.
சூப்பராக இருக்குது. இந்த கீரை வச்சு இது வந்து கொஞ்சம் வெட்டி விட்ருக்கோம். வெட்டினாலும் நல்லா தழைஞ்சு வந்துடும். வெட்டி விட்ருக்கோம், அது கொஞ்ச நேரம் கழித்து த தழைஞ்சிரும். இது பாருங்க, இது இது நம்ம வந்து காயும் பொடிக்கலாம் கைஸ். இது நம்ம முல்லைச்செடியிலேருந்து பொறிச்ச இத்தனை பூ கைஸ்.
முல்லைப்பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செம்பருத்தி ஹைப்ரிட்டு, பெரிய மொக்கா இருக்குது. நாளைக்கு இது விரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் நிறைய இருக்குது கைஸ். நம்ம இது ஃபஸ்ட் உள்ள வச்சுக்கலாம்.
அப்புறம் மருதாணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் மெயினாக ஒன்று பெ பெருசாக ஒரு விஷயம் இருக்குது கைஸ்.
அப்புறம்
இன்னைக்கு நம்ம தக்காளி எப்படி விளைஞ்சிருக்கு நம்ம மாடி தோட்டத்தில் அப்படின்னு பார்க்க போகிறோம். எத்தனை வந்திருக்குன்னு பாருங்க. ஒன்று, இது ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு, இந்த ஒரு ஒன்று வச்சிருக்கு ஆறு, இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று ஏழு, ஏழு இன்னும் உள்ளெல்லாம் இருக்குது கைஸ். நிறையா தக்காளின்றது ஒரு கால் கிலோ வரும்னு நினைக்கிறேன் கைஸ். இது எவ்வளோ இழுத்துன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். தொட்டு தொட்டா இருக்குது. இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு, இதில் ரெண்டு, அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இந்த பூ பார்த்துருப்பீங்க, ஒயிட் கலர் பூ, ஒயிட் கலர் பூ நல்லா நல்லா மொட்டு இருக்குது
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸு பாருங்கள். ரோஸ் அன்னைக்கு ஒரு ரோஸ் தான் விட்டுருந்தது, இப்போ நிறைய ரோஸ் விட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கலர் அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது, அடர்த்தியாக வந்திருக்கு, நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய விட்டுருக்கு பாருங்கள்.
பாருங்க கைஸ்.
இப்போ தான் இதெல்லாம் வந்துட்டுருக்கு.
நாலு ரோஸ் சுற்றுருக்கு பாருங்க கைஸ். நாலு ரோஸ் சூப்பராக இருக்குது. மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்ததான் bye from Fun City Kids F C K.